வணக்கங்க, நான் சிதம்பரத்துலேருந்து வந்து சுரேஷ் சுரேஷ்குமார் பேசுகிறேன். கடந்த நூற்றாண்டில் வந்து மகாத்மா காந்தியடிகள் வந்து நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் பெறத்துக்காக பெரும் பங்கு ஆற்றிருக்காரு. அதில் வந்து இந்திய மக்களுடைய மனசாட்சியை வந்து தட்டி எழுப்பியிருக்காரு. மேலும் வந்து நம்ம அந்நியர்கள் ஆண்டதுகளையும் அவங்களுடைய மனசாட்சியும் வந்து உறுத்த வச்சு இந்த நாட்டுக்கு வந்து சுதந்திரத்துக்கு பெரும்பாடுபட்டிருக்காரு. பெரிய மக்கள் இயக்கமாக அவர் வந்து அண்ணல் காந்தியடிகள் வந்து நடத்தியிருக்காரு. அதை தற்சார்பு நோக்கி நம்ம நகரணுன்றதை பெரும்பங்காக அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் பின் வழியாக வந்து அவருக்கு அவருக்கு பின்னால் வந்து ஜேசி குமாரப்பா அவருடைய அடியொற்றி பொருளாதார நிபுணராகவும் இருந்திருக்காங்க. அதே மாதிரி அதனுடைய பிற்காலத்தில் நம்ம வந்து ரசாயன விவசாயத்தை அதிகமாக கையில் எடுத்து அதனுடைய விளைவுகளை நம்ம வந்து அனுபவிக்கும் போது ஐயா நம்மாழ்வார் அவர்கள் வந்து நம்ம தமிழகத்தில் வந்து பெரும் பிரச்சாரமாக தன்னுடைய வாழ்நாள் பெரும் பிரச்சாரமாக அதை பண்ணிருக்காங்க. நம்ம தமிழகத்தினுடைய மக்களுடைய மனசாட்சியை வந்து தட்டி எழுப்பி இந்த ரசாயன வேளாண்மையினுடைய தீமைகளை வந்து எடுத்துரைத்து மக்களை வந்து இதை நோக்கி வந்து திருப்பினதில் பெரும்பங்கு ஐயாவுடைய பங்கு இருக்குது. ஐயாவோட காலத்துக்கு அப்புறம் பல்வேறு இளைஞர்கள் வந்து அவருடைய பேச்சை கேட்டவங்க, நேரில் பார்த்தவங்க, அவரை பற்றி படித்தவங்க எல்லாருமே வந்து அதனால் வந்து ஒரு அறிவும் மனசாட்சியும் உள்ள ஒரு அற அற சிந்தனையுள்ள ஒரு இளைஞர்கள் கூட்டம் பெருமளவில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து இன்னைக்கு அதை வந்து இந்த இயற்கை விவசாயத்தை வந்து முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க தன்னியல்பாகவும் தன்னிச்சையாகவும் அங்கங்கேயும் ஒரு ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு குழுவாகவும் அந்த மாதிரி முன்னெடுத்துட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து ஒரு வட்டார அளவில் ஒரு குழுவாக இருக்காங்க. எல்லாருமே வந்து தன்னுடைய நேரத்தையும் பொருளாதாரத்தையும் இழந்துக்கிட்டு மற்றவங்களுக்காக வேலை செஞ்சுக்கிட்டு ஒரு தியாக மனப்பான்மையோடையும் ஒரு அற சிந்தனையோட இருக்கிற பெரிய இளைஞர் கூட்டம் வந்து இதில் வந்து பயணிச்சிட்டு இருக்கு கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளாக. மேலும் வந்து இதை நம்ம வந்து மேலும் வலுப்படுத்தும் விதமாக இவர்கள் அனைவரையும் தமிழகம் முழுவதும் உள்ள இந்த ஒரு அற சிந்தனை உள்ள அந்த இயற்கை விவசாயத்தில் ஈடுபாடு உள்ள அந்த இளைஞர் இளைஞர்களை நம்ம ஒருங்கிணைக்கிறது. போன முந்தைய தலைமுறையில் வந்து இதற்கு வந்து ஒரு முன்னத்தி ஏறா முன்னோடியாக இருந்த நம்ம வயதில் மூத்த வயதில் மற்றும் அனுபவத்திலும் மூத்த பெருமக்களும் இதில் வந்து ஆலோசனைக்கு வர்றதுக்கும் அந்த மாதிரி எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நம்ம வந்து ஒரு ஒரு கட ஒரு கூட்டு இயக்கமாக இதை மாற்றி மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். மேலும் வந்து அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து ஒரு மாநாடு நம்ம ஈரோடு டெக்ஸ்வேலியில் வர்ற பிப்ரவரி மாதம் பதினஞ்சு பதினாறு தேதிகளில் நடக்குது. சனி ஞாயிறு டெக்ஸ்வேலி வளாகத்தில் சித்தோடு பைபாஸ் அங்கே வந்து இரண்டு நாள் மாநாடாக நடக்குது. இந்த மாநாட்டின் மூலியமா வந்து நம்ம தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இயற்கை விவசாய குழுக்கள், இயற்கை ஆர்வலர்கள், இயற்கை செயற்பாட்டாளர்கள் எல்லாரையும் வந்து ஒருங்கிணைக்கிற ஒரு பெருமுயற்சியாக இதை வந்து இளைஞர் கூட்டம் இதை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மூலியமா நம்ம வந்து அடுத்த கட்டமாக நம்ம வந்து இந்த இயற்கை விவசாயத்தை நம்ம வந்து கொண்டு போகிறதுக்கும் மேலும் இதை வலுப்படுத்தவும் நம்ம வந்து இப்போ இயற்கை விவசாயத்துக்கு வந்து புதிதாக வர்ற வர்றவங்களை நம்ம உள்வாங்கிறதுக்கும் ஒரு அமைப்பாக இருந்தால் தான் நமக்கு அது வந்து எளிமையாக இருக்கும். ஏற்கனவே வந்து முன்னமே வந்து தன்னியல்பாக வந்து இயற்கை விவசாயத்தில் இருக்கிறவங்கள நம்ம வந்து முதல்ல பாதுகாக்கணும். மேலும் வந்து புதிதாக வர்றவங்கள நம்ம இணைச்சிக்கணும்.
மேலும் வந்து விவசாயம் வந்து தனக்கு மட்டும் பண்ணிக்கிறாங்கன்னா பரவாயில்ல, அவங்க அதிகமாக பண்ணும்போது அதில் பொருளாதாரன்றது பெ பெருசாக இருக்குது. அப்போ இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்தவங்களை வந்து பொருளாதார ரீதியாக நம்ம வந்து பாதிக்கப்படாமல் நஷ்டமடையாமல் அவங்கள வந்து பாதுகாக்கிற பொறுப்பும் கடமையும் நம்ம வந்து இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இருக்குது. எனவே இது வந்து ஒரு ஒரு அமைப்பாக கட்டமைக்கணும். அமைப்பாக கட்டமைச்சு நம்ம அதுவும் இல்லாமல் மேலும் வந்து அரசாங்கத்துக்கிட்ட நமக்கு தேவையானதை கேட்டு பெறவும், நம்ம அரசாங்கத்துக்கு வந்து பாலிசி மேக்கிங்கில் வந்து ஆலோசனைகள் கூறவும், நமக்கு தேவையானதை நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வந்து வெளிப்படுத்தவும் நமக்கு அமைப்புன்றது ஒரு முக்கியம். அதே மாதிரி வந்து நம்ம வந்து நம்மள்ட்ட வர்ற இயற்கை புதுசாக வர்ற இயற்கை விவசாயிகளுக்கு நம்ம நம்மளுடைய அறிவு, தொழில்நுட்ப அறிவு, மேலும் வந்து பாரம்பரிய விதைகள் இதெல்லாம் கொடுத்து மேலும் வந்து அவங்களோட பொருள் விற்பனைக்கு அவங்க குடும்பத்துக்கு கூட நம்ம கூட நிற்கணும். அந்த மாதிரி வந்து வட்டார அளவில் எல்லா இடத்துலையும் வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இது வந்து தொடர்ந்து இது வந்து நீட்சியாக இது வந்து உயிர்ப்போட வந்து இந்த இயற்கை விவசாயம் மேலும் வந்து பரவிட்டு இருக்கும். இப்போ வந்து ஒரு ரெண்டு ரெண்டு ஆண்டுகளாக அரசாங்கம் வந்து ஓரளவு வந்து ஒரு இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு துறையை உண்டாக்கியிருக்கு. இதை பற்றி வந்து சிந்திக்கிறாங்க. ஒரு சிறு நிதிகள்லாம் ஒதுக்கி இதை பற்றி இப்போ பேசுகிறதும் சிந்திக்கிறதும் கொஞ்சம் மகிழ்ச்சி அளிக்குது. நம்ம வந்து நம்ம வந்து தமிழ்நாடு முழுசும் இருக்கவங்க ஒரு கூட்டு இயக்கமாக இதை மாற்றி ஒத்த குரலாக நம்ம நம்மளுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் வெளிப்படுத்தணும். மேலும் வந்து எத்தனை பேர் நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறோம், அவங்களுடைய தகவல்கள், அவங்களுடைய பொருள் விற்பனைக்கு வந்து எல்லா அளவுலையும் உதவுறது. நம்ம எல்லா மாவட்டங்களையும் தமிழகத்தினுடைய பல்வேறு முனைகளில் இயற்கை உழவர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு பகுதியில் விளையிற பொருள் இன்னொரு பகுதியில் நம்ம வந்து விற்று கொடுக்கறது, அவங்கள பற்றிய தகவல்களை பரிமாறிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு வந்து தேவை. அதே மாதிரி வந்து நம்ம நமக்கான குரல், நமக்கு என்ன தேவை, நம்ம வந்து இந்த மரபை மீட்டெடுக்கிறதுலையும் இயற்கை சூழலை இந்த இந்த பூமியில வந்து நம்ம வந்து நஞ்சிலேருந்து இதை மீட்கிறதுக்கு நமக்கான வேலைகளை நம்ம செய்யறது எல்லாமே அரசுகிட்ட கேட்கறது, நம்ம வந்து எல்லாத்து எல்லாத்துக்குமே நம்ம ஒரு ஒரு கூட்டு இயக்கமாக மாறணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் த ஒரு நாளைக்கு வந்து பதினாறு மணி நேரத்துக்கு மேலே இதுக்காக வேலை செஞ்சுக்கிட்டோம், சிந்திச்சுக்கிட்டோம், தன்னுடைய வாழ்க்கை சொந்த வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணிட்டுலாம் இருக்காங்க. ஏகப்பட்ட இளைஞர்கள் வந்து இதில் வந்து இருக்காங்க. அவங்களுடைய வந்து அந்த நல்ல இளைஞர் நல்ல மனதுள்ள அனைத்து இளைஞர்களையும் ஒன்று சேர்ந்தா இது ஒரு மிகப்பெரிய சக்தியாகவும் ஒரு அற அற எண்ணம் உள்ள இளைஞர்களை ஒன்றிணைச்சு நம்ம தமிழகத்தையும் இந்த மண்ணையும் இந்த நாட்டை வெகு விரைவாக நம்ம வந்து ஒரு நஞ்சிலேருந்து மீட்டு ஒரு இயற்கை சார்ந்த ஒரு மண்ணாக மாற்றணும். அதை நோக்கிய வந்து அடுத்த முன்னெடுப்பாக இந்த மாநாட்டை நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக அமையும். எப்படி வந்து நம்மாழ்வாருக்கு அப்புறம் வந்து தமிழக வேளாண்மை வந்து ஒரு பெரிய மாற்றாலும் அவருடைய பிரச்சாரத்தாலையும் அவருடைய குரலாலையும் ஒரு அடுத்தவங்களுடைய மனசாட்சியை வந்து தூண்டினாரு. அதே மாதிரி தான் நம்ம வந்து பண்ணணும். நம்மளும் ஒரு அமைப்பாக மாதிரி நம்ம அரசு அதிகாரிகள் மற்றும் நம்ம புதிதாக வர இயற்கை விவசாயிகள், நம்மள்ட்ட ஏற்கனவே முன்னமே உள்ள இயற்கை விவசாயிகள் அனைவரையும் நம்ம வந்து அரவணைச்சிக்கிட்டு இவங்களை பாதுகாத்துக்கிட்டு நமக்கான லாபியை நம்ம பண்ணிக்கிட்டு நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்கணும். நம்ம தொடர்ந்து செயல்படும் போது தான் இது வந்து மேலும் வந்து இது பரவலாக்கம் ஆகும். தமிழகத்தில் இந்த நாடு வந்து சீக்கிரமாக வந்து நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறும். எனவே வந்து அனைவரும் அந்த மாநாட்டில் வந்து கலந்துக்குங்க. தமிழகத்தில் எல்லா பகுதியிலும் உள்ள இயற்கை உழவர்கள், கூட்டு இயக்கங்கள், எல்லா சிறு சிறு குழுக்களும் வாங்க, வந்து கலந்துக்கணும் அப்படின்றத நான் வந்து அன்போட வேண்டி கேட்டுக்கிறேன். இது ஒரு பெரிய இயக்கமாகவும் அடுத்ததாக நம்ம செயல்படணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.